Hi friends, welcome to அன்பு இல்லம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விலாகோடு சேர்த்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்சிபுரம் இட்லி செய்யணும்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். நிறையா வீடியோஸ் பார்த்தேன், நல்லா இருந்தது. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு ட்ரை பண்ணியிருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா ஒரு விலாகோடு சேர்த்து எடுத்துருக்கிறேன். அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். முதல் நாளே பார்த்தீங்கன்னா நான் நைட் ஷிஃப்ட்டு வேலைக்கு போகணும். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நான் நைட் அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டேன். அந்த காஞ்சிபுரம் இட்லிக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு, எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், இதெல்லாம் தான் போட்டு ஊற வச்சுக்கணும். ரேஷியோ வந்து 4:1 இல்லாமல் சரிசமமாக இருக்கணும். இப்போ கொஞ்சமாக வெந்தயம் போட்டாச்சு. போட்டுட்டு நான் நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுருவேன். இனி வந்து நான் காலையில் தான் வந்து இதை அரைக்க போகிறேன். நான் வந்து இதெல்லாம் செஞ்சது இல்லை. சரி வெறுமனே இட்லி ஊற்றுறோமா, அதனால் பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கி நாளைக்கு வந்து இந்த ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நல்லா கழுவியாச்சுங்க. இதைய வந்து கொஞ்சம் தண்ணியை விட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். இனி பார்த்திங்கன்னா இது அடுத்த நாள் காலையில் தான் இந்த வீடியோ. அரிசியெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. ஏன்னா முதல் நாளே ஊற வச்சுட்டேன் பார்த்திங்களா, அதனால் இதை அப்படியே நான் அரைச்சி மண்பானையில் ஊற்றி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி மதியமாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடைக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. அதனால் நானும் என் பொண்ணும் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டு இருந்தோம். அவளுக்கு கொஞ்சம் இந்த ஷால் வேணும்னு சொன்னால், ஒயிட் ஷால் பிளாக் ஷால் எல்லாம் வேணும்னு, சரி எடுத்து கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. எனக்குமே பார்த்திங்கன்னா இந்த காஞ்சிபுரம் இட்லி செய்கிறதுக்கு அந்த மந்தார இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் எனக்கு கிடைக்கல. அப்புறம் அதில் வந்து பாக்கு மட்டை தொன்னைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் செய்யலாம் அப்படின்னு ஒரு வீடியோவில் பார்த்தேன். சரி தொன்னையாவது வாங்கிட்டு வந்துடுவோமே, அதிலையாவது இட்லி ஊற்றுவோமேன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் தலையெல்லாம் சீவி ரெடி ஆகிட்டு இருந்தேன். அது இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா மிஷினில் போட்ட துணியெல்லாம் கொஞ்சம் ஓடி நின்று ரெடியாக இருந்தது. சரி அதையெல்லாம் காய போட்டு போயிடலாமே அப்படின்ட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் டீயும் வச்சு குடிச்சு போட்டு கிளம்பிட்டோம்.
எவ்வளோ துணி சேருது.
எந்த வேலையாவது முடிக்காமல் போயிட்டோன்னு வைங்களேன், வந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த வேலை அப்படியே பெண்டிங்கிலே நிற்கும். வேறு வழியே இல்லை, நம்ம தான் வந்து செஞ்சாகணும். கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். என்ன வாங்கிட்டு வந்திருந்தேன்னு பார்த்தீங்கன்னா வாழை இலை வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி ஒரு சம்படம் இருக்குது, அந்த சம்படத்துக்குள்ளே அப்படியே அந்த வாழை இலையை வச்சு இட்லி ஊற்றி வைக்கலான்னு. அப்புறம் பாருங்கள் ஷால் மட்டும் வேணும்னு கேட்பா, அதோட விடுவாளா? சரி எங்கள் அவங்க அப்பாட்ட பார்த்திங்கன்னா 100 ரூபா வாங்கிட்டு வந்திருந்தா. அதே மாதிரி பின்னு கேட்ச் கிளிப்பெல்லாம் வேணும்னு. நான் பார்த்திங்கன்னா தொன்னை வந்து 10 15 நாளாக கொடுக்க மாட்டாங்களாம், அப்படியே ஒரு 60 தான் கொடுப்போன்னு சொன்னாங்க. சரி வாங்கிட்டு அதுக்கு சுக்கும் வேணும், அந்த அந்த இட்லி செய்கிறதுக்கு, காஞ்சிபுரம் இட்லி செய்கிறதுக்கு சுக்கு என்கிட்ட இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா சுக்கு வாங்கிட்டு கொஞ்சம் சாமிக்கு பூ, எனக்கு பார்த்திங்கன்னா ஹேர் டை வந்து ஹெர்பல் ஹென்னா அது நல்லா இருக்குங்கிறதுனால அது ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இனி வாங்க காஞ்சிபுரம் இட்லி ரெடியாக பண்ணலாம். மாவெல்லாம் பார்த்திங்கன்னா காலையிலேயே ஆட்டி ஊற்றி வச்சிட்டேன்னா நல்லா புளிச்சிருச்சு. இட்லிக்கு பார்த்திங்கன்னா சுக்கை வந்து நல்லா இடிகளில் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சீரகம், குருமிளகு இது ரெண்டையுமே வந்து மிக்சியில் சுக்கோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சுக்கை வந்து இடிகளில் ரெண்டு தட்டு தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. அந்த சீரகம், குருமிளகு எல்லாம் வந்து அப்படி அந்த இட்லியில் தெரியணும். வணக்கி விடுறதுமே பார்த்திங்கன்னா நெய்யில் தான் வணக்கணும். நான் இதில் வந்து முந்திரி பருப்பு போடணும் ஃபஸ்ட்டு. நான் முந்திரி பருப்பு போடலை, அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நானுமே பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு போட மறந்துட்டேன். சரி, அது எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் சுக்கு பொடி, சீரகம், குருமிளகு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2-3 பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வணக்கிக்கிட்டேன். காஞ்சிபுரம் இட்லி அப்படின்னு செய்கிறது அது வேறு ஸ்பெஷலுங்க. கோயில் பிரசாதம் அப்படிங்கும்போது அது ஒரு தனி டேஸ்ட்லேயே இருக்கும். சரி, நம்ம வீட்டில் ட்ரை பண்ணுறது ஒரு டேஸ்ட் இருக்கும், அவ்வளோதான். இப்போ இதில் வணக்குனதை வந்து அப்படியே இந்த மாவில் கொட்டிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு இனி நம்ம இட்லி ஊற்ற வேண்டியதுதான்.
இட்லி தட்டில் தண்ணி ஊற்றியாச்சு. இது இருக்கட்டும்.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, நான் இந்தளவுக்கு சுமாராக தான் செஞ்சுருந்தேன். அதுவே பார்த்திங்கன்னா நல்லா அந்த இட்லிக்கும் அன்றைக்கி பார்த்திங்கன்னா சட்னி, கடலை குழம்பெல்லாம் தான் மதியம் வச்சுருந்தேன். அதெல்லாம் தான் ஊற்றி சாப்பிட்டாங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. இப்போ வந்து நான் அந்த தொன்னையில் வந்து கொஞ்சமாக நெய் தான் தடவிக்கிட்டேன். தடவிட்டு அப்படியே இட்லி ஊற்றிக்கிறேன்.
வந்தால்.
அவ்வளோதான். எனக்கு பார்த்திங்கன்னா 2 1 அந்த மாதிரி தான் வைக்க முடிஞ்சுது. ஏன்னா பாக்கு மட்டை வந்து அப்படியே கவுந்து கவுந்து வந்தது. இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. வெந்ததையும் நம்ம சாதாரணமாக கரெக்டான அளவு ஊற்றி இட்லி சுடும்போது கூட துணியில் ஒட்டிக்கும். இது அப்படியே ஒட்டவே இல்லைங்க. அப்படியே லாட்டாக இலைய விட்டுங்க பாருங்கள், அப்படியே ரெடியாக நிற்கிது. வெந்து நல்லா இருந்தது. ஆனால் சூடாக சாப்பிட்றணும். நல்லா இட்லி பந்து பந்துன்னு சூப்பராக இருந்தது பாருங்கள். நல்லா அந்த சீரகத்தோட மணம், சீரகம், குருமிளகு, அதுக்கப்புறம் நெய்யில் வணக்கினது, வெங்காயம், பச்சை மிளகாயோட டேஸ்ட் எல்லாம் சேர்த்து அந்த இட்லி இதை காஞ்சிபுரம் ஸ்பெஷல், அதனால தான் நினைக்கிறேன்.
இதுக்காக நான் வந்து அந்த கூடை கேட்டு பார்த்தேன். நல்லா இட்லி ஊற்றுற மாதிரி அந்த நீளமான கூடை இருக்கான்னு கூட கேட்டேன். அந்த கூடை பார்த்திங்கன்னா எனக்கு அன்றைக்கி கிடைக்கவே இல்லை, கூடையே கிடைக்கல. கூடையெல்லாம் நல்லா இந்த மந்தார இலையை சுற்றி இட்லி ஊற்றுவாங்க, அது எனக்கு கிடைக்கல. சரி இருக்கிறத வச்சு செய்யலாமேன்னு இந்த சம்படத்தில் பார்த்திங்கன்னா வாழை இலையை உள்ளே போட்டு நெய்யை தடவிட்டு அதுலேயும் கொஞ்சம் மாவெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். அப்புறம் ஒரு பெரிய டம்ளர் ஒன்று இருந்தது, அதுலேயும் வாழை இலையை சுற்றி நல்லா முக்கால்வாசி அளவுக்கு மாவு ஊற்றி வச்சுட்டேன்.
பேச பேச பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு. அதனால் டிஸ்டர்ப் பண்ணியிருந்தேன்.
இந்த இட்லியுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு. இந்த இட்லியுமே பார்த்திங்கன்னா அப்படியே வாழை இலையோடு இழுத்து விட்டேன். நல்லா வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருந்தது. அப்படி இப்படின்னு ஒரு ஏசகோசலான உருவத்தில் வந்தாலுமே டேஸ்டெல்லாம் நல்லா இருந்ததுங்க. நான் வேறு அதை கட் பண்ணியும் வேறு பார்த்தேன் குட்டி குட்டியாக. இனி வந்து இன்னொரு தடவை வந்து நல்லா ப்ராப்பராக அந்த கூடை நல்லா நீளமான கூடை வாங்கி மந்தார இலை எங்கே கிடைச்சாலும் அதை சேர்த்து வச்சு நல்லா ப்ராப்பராக செய்யணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தொன்னையோடு வச்சு இந்த ஒரு இலையை இப்படி வச்சு
இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறது இருந்தாலுமே இது வந்து நல்லா தான் இருந்தது.
இதில் அப்படியே தேங்காய் சட்னி ஊற்றி
அவ்வளோதாங்க. நானே பார்த்தீங்கன்னா 2 இட்லி வச்சுக்கிட்டேன், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டேன்.
அப்படியே தொட்டு சுக்கு அந்த பொருளெல்லாம் சேர்ந்து காஞ்சிபுரம் இட்லியும் தேங்காய் சட்னியும் வேறு லெவல் டேஸ்ட்.
டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சுது. ஒரு சின்ன அன்னைக்கு மதியமிருந்து சாயந்தரம் வரையிலும் விலாகோடு சேர்த்து காஞ்சிபுரம் இட்லியும் சாப்பிட்டு அந்த நாள் எங்களுக்கு முடிஞ்சுது. காஞ்சிபுரம் இட்லி நான் செஞ்சது பிடிச்சிருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
காஞ்சிபுரம் இட்லி.